வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து எங்களை எனர்ஜியோடு வைத்திருக்கும் உங்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த பேரன்புகள். நண்பர்களே, பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நமது பட்டாம்பூச்சி பண்பலையில் ஞாபகங்கள் குறித்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஞாபகம் என்ற ஒற்றை புள்ளிதான் ஐந்தறிவு ஆறறிவு என்ற வேறுபாட்டில் அடையாளத்தை தந்து அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பது நிஜம். இப்படியான ஞாபகங்கள் குறித்து அரிய தகவல்கள், அரிய யுக்திகளோடு ஞாபகம் உங்கள் சாய்ஸ் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை வழங்குகிறார்.
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
சார் வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோங்க சார்.
போன முறை சந்தித்த பொழுது நம்ம இந்த கலைச்சொற்கள், அதாவது படமா பார்க்க முடியாததெல்லாம் எப்படி படமா பார்க்கிறது, அதை எப்படி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் போதே சொல்லிக் கொடுப்பது, மாணவர்கள் அது மாதிரி விஷயங்களை படிக்கும் போது அவங்களே அதை எப்படி அதை காட்சிப்படுத்துவது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களே, ஞாபகம் இருக்கு?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இப்ப அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்ற போது அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம். அந்த கலைச்சொற்கள்ங்கிற போது ஏதோ அப்படி இப்படி உருவகம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிட்டோங்க சார். ஆனா இந்த நம்பர்லாம் இருக்குல்லங்க, உதாரணத்துக்கு அந்த வருஷங்கள், ஒரு போர் நடந்ததுன்னா அதோட வருஷங்கள், இல்ல ஒரு வண்டி நம்பரு, இல்ல ஏடிஎம் பின்னு, இந்த மாதிரி நாலு டிஜிட் நம்பர்லாம் இருக்குது இல்லைங்க.
ஓகே, ஆமா,
ஒண்ணும் இல்லைங்க சார், ஒரு ஓடிபி நம்பர் கேட்டாங்கன்னாவே அதை நாலு தடவை பார்த்துட்டு பார்த்துட்டு போற மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. அதுவும் வந்து நம்மளுடைய அந்த கலைச்சொற்கள் மாதிரிதான். அதாவது நம்ம மனக்கண்ணுல படமா பார்க்க முடியாத வரிசையில எண்களும் ஒண்ணு.
ம். ஆமாங்க.
அப்ப எண்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா படமாக்கி பார்க்க கத்துக்கணும்.
அது எப்படிங்க சார்?
இப்ப இருபத்தி மூணு அப்படின்னா நம்மளுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. இருபத்தி மூணுனா இருபத்தி மூணு இல்லைங்களா? அது ஒரு ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்படிதான் சொல்ல முடியுமே ஒழிய அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா?
வாய்ப்பே இல்லைங்க. ம்.
அதனாலதான் வந்து நம்மளால நம்பர்ஸை ஞாபகத்துல வச்சுக்கிறது கடினமா இருக்கு.
ஆமாங்க. கஷ்டமா இருக்கு. ஆமாங்க.
ஆஹ் இப்ப நம்பரை வந்து நம்ம எப்படி படமாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய முறைகள் இருக்கு. நான் ஒவ்வொரு முறையா சொல்றேன்.
ஆ சரிங்க சார், சொல்லுங்க.
பத்தே பத்து எண்கள் தான் இருக்கு. ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் பத்து எண்கள் தான் இல்லைங்களா? அது மாத்தி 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 வரும்போது, அது திருப்பி வரும்போது நம்மளுக்கு சிரமமா இருக்கு. நீ நான் இவ்வளவு எல்லாம் பேசுறேன்ல, ஒரு நாள் நானே தடுமாறிட்டேன்.
ஆமாங்க. அப்படிங்களா?
ஆஹ் ஒரு நாள் மழையில பெஞ்சிருக்கும் போது வேகமா வந்து டக்குன்னு போலீஸ்காரர் நிப்பாட்டிட்டாரு. என்ன ஓவர் ஸ்பீடுன்னாரு. சரி, உங்க வண்டி நம்பர் என்ன அப்படின்னு கேட்டாரு. கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் யோசிச்சுதான் என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. வேணுங்கிற நேரத்துல வேணுங்கிற விஷயத்த கரெக்டா நம்ம கொண்டுட்டு வர முடியும். அதான் அந்த ஒரு செகண்ட் லேட்டானா என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. என்ன காரணம் அப்படின்னா நான் அதையும் படமாக்கி வச்சிருந்ததுனாலதான். இல்லைன்னா நிச்சயமா அன்னைக்கு அவர் என்ன, ஓ வண்டி நம்பர் கூட உனக்கு தெரியாம இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபைன் போடுறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு.
ஆ.
இப்ப நம்ம பாப்போமே எண்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கிறதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு முறை வந்து காரண பெயர்கள் வச்சு நம்ம படமாக்கலாம்.
காரண பெயர்கள்.
ஆமா, இது எல்லாம் இது எல்லாமே உயிர் உள்ளவையா எடுத்துக்குவோம் நம்ம.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் இந்த காரண பெயர்கள் எல்லாமே உயிர் உள்ளவையா நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஒண்ணு, ஒரு நாட்டுக்கு எத்தனை ராஜா இருந்தா நல்லது?
ஒரு ராஜா தான்.
ஒரு ராஜா. அப்ப ஒண்ணுக்கு ராஜான்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு ராஜாவை நம்ம ஒரு இனிமேல் ஒண்ணு அப்படின்னாவே ஒரு ராஜா தெரியணும் நமக்கு.
கண்டிப்பா. ம்.
ரெண்டுன்னா ஒரு ஜோடி கிளி, ஒரு ஜோடி கிளி, ஒரு ஜோடி பறவை அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம்.
ரெண்டுன்னா ஜோடி. ம். சரி. சரிங்க.
மூன்றுனா மூன்று குரங்குகள், கெட்டதை பேசாதே, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே.
ஆ.
இந்த மூணு குரங்குகள் வந்து நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ம்.
மூணுக்கு அதை ஒரு அடையாளமா வச்சுக்கலாம்.
ஓகேங்க சார்.
நாலுக்கு வந்து உலகத்திலேயே டெஸ்ட் போட்டிகள்ல அதிகமான ஃபோர் ரன்ஸ் அடிச்ச ஒரே பிளேயர் வந்து சச்சின் டெண்டுல்கர்.
சரிங்க.
அதாவது ஆயிரம் ஃபோருக்கு மேல அடிச்ச ஒரே பிளேயர்னு சொல்லுவாங்க டெஸ்ட் மேட்ச்ல.
ம்.
அதனால நாலுக்கு வந்து அவர் அடையாளப்படுத்திக்கலாம்.
சரி. ஓகேங்க சார்.
இனிமேல் நாலுன்னு சொன்னாவே சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம்.
ம்.
ஐந்துக்கு வந்து இந்த அஞ்சு தலை பாம்பு, அஞ்சு தலை பாம்பு வச்சுக்குவோம்.
அஞ்சு தல பாம்பு. ம். ஓகேங்க சார்.
ஓகே. ஆறு ஆறு வந்து அந்த சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப ஆறு படம் நடிச்ச சூர்யா, அதுல ஒரு சிக்ஸ் பேக்ஸ் காமிப்பாரு ஒரு படத்துல.
ஆமாங்க. ம். சரிங்க.
ஏழு வந்து எல்லாருக்கும் பழக்கமான ரொம்ப ஃபேமஸான நம்பரு. ஒன்னு தோனி, இன்னொன்னு ரொனால்டோ. கிரிக்கெட் பிளேயர் தோனியோட நம்பர் வந்து ஏழு.
சரிங்க.
இன்னைக்கு அது ஆல்மோஸ்ட் தெரியாதவங்களே இல்ல, தெரியலன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கங்க.
ம். சரிங்க சார்.
எட்டுன்னா சிலந்தி பூச்சி, எட்டு கால் பூச்சி.
ம்.
ஓகே. ஒன்பது நவகிரகம், ஒன்பது கடவுள், ஒன்பது சாமி.
ம்.
அந்த ஒன்பது சாமியை நீங்க சிலையா பார்க்காம உண்மையான உயிருள்ள கடவுளா பாருங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
எல்லாத்தையுமே உயிருள்ளதா வச்சுக்கோங்க.
ம்.
ஜீரோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா சினிமால வர்ற ஹீரோ எல்லாமே ரியல் லைஃப்ல அப்படி இருக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்
அவங்க ஆல்மோஸ்ட் லைக் ஜீரோ தான், நம்மள போல அவங்களும் ஒரு ஆள் தான்.
ஆமாங்க. கரெக்ட்.
அதனால ஜீரோக்கு வந்து நீங்க ஹீரோ அப்படின்னு வச்சுக்கலாம். நான் எப்படி வச்சுக்கிட்டேன்னா, இப்ப ராவணனுக்கும் எல்லா திறமையும் இருந்தது இல்லைங்களா?
ஆமாங்க.
அவருக்கு பத்து தலை இருந்தது. அவருடைய கெட்ட குணங்கள்னால அந்த ஒண்ணு அடிபட்டு போய் அவர் ஜீரோ ஆயிட்டாரு இல்லைங்களா? அதனால நான் ஜீரோவுக்கு வந்து ராவணனை வச்சிருக்கேன். நீங்க வேற யாருன்னாலும் நீங்க ஜீரோவுக்கு உங்களுக்கு யார் தோணுதோ அவங்கள ஜீரோவுக்கு படமா வச்சுக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஆஹ் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே பத்து நம்பருக்கு நான் உயிர் உள்ளவையா கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
ஆஹ் ஒண்ணு ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா, ரெண்டு ஓகே, மூன்று மூணு குரங்குகள், நான்கு ஆஹ் ஐந்து அஞ்சு தலை பாம்பு, ஆறு
ராஜா, ரெண்டாவது ஜோடி கிளி. ஆ மூணு குரங்குகள். ஆ நாலு சச்சினு. அஞ்சு தல பாம்பு. ஆ சிக்ஸ் பேக் சூர்யா அப்படின்னு சொன்னீங்க.
ஆஹ் ஓகே
ஏழு தோனி, எட்டு எட்டு கால் பூச்சி, ஒன்பது நவகிரகங்கள், பத்து ஹீரோ.
பத்து இல்ல ஜீரோன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஜீரோ ஜீரோ. ஆ.
அதெல்லாம் எல்லாம் ஒற்றைப்படை எண், ஜீரோ ஹீரோ. சரி, இப்ப இவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் ஒரு நம்பரை நம்ம படமா பாக்குறதுக்கு ஈஸியான ஒண்ணு.
ஓகே. ம். ஆமாங்க.
அடுத்தாப்புல என்ன செய்யணும்னா இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆக்ஷன் கொடுக்கணும். நம்ம இப்ப ராஜா அப்படின்னா அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இன்னொரு நாட்டோட போய் சண்டை போடுவாங்க, போர் புரிவாங்க.
போர். ஆமா.
அதனால நம்ம ராஜாவுக்கு என்ன வச்சுக்கலாம்னா அந்த காலத்துல மாதிரியே கத்தி சண்டை போடுறவங்கன்னு வச்சுக்கோ.
ஓகேங்க சார்.
ராஜாவினுடைய ஆக்ஷன் என்ன, செயல் அப்படி என்னன்னா கத்தி சண்டை போடுதல். ரெண்டு வந்து ஒரு ஜோடி கிளினா அது பறத்தல். மூணு வந்து குரங்குகள் அப்படின்னா தாண்டி குதிக்கிறது.
ஆ, ஆ. ம்.
நான்கு வந்து சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் பேட்டால அடிக்கிறது. அதனால பேட்டால அடிக்கிற மாதிரி பார்த்தா அது நான்கு.
ம்.
ஐந்து வந்து யாரு, ஐந்து தலை பாம்பு கடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
அஞ்சு தல பாம்பு. கடிக்கிறது. ஆ.
ஆறு வந்து சிக்ஸ் பேக் சூர்யா உடற்பயிற்சி செய்யறாரு, அப்போ உடற்பயிற்சி செய்தல் ஆறு.
ஆ சரிங்க. ம், ம்,
ஏழு வந்து தோனி, அவர் வந்து அந்த கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு கேட்ச் பிடிக்கிறது, பந்தை பிடிக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஏழுக்கு.
ம். ஓகேங்க சார்.
எட்டு வந்து சிலந்தி வந்து வலை பின்னும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்ப வலை பின்னுதுல நம்ம செயலா வச்சுக்கலாம்.
ஓகே.
ஒன்பது நவகிரகம், சாமி, சாமினா ப்ரே பண்றது இல்லைங்களா?
நவக்கிரகங்கள். ம், ம்.
கடவுளுக்கு ப்ரே பண்ணுவோம், அவங்களே ப்ரே பண்றாங்கன்னு வச்சுங்களேன் நம்மளுக்கோசரம்.
ஆ சரிங்க சார்.
ஓகே, ஜீரோ வந்து ஹீரோ. ஹீரோ வந்து எல்லா படத்துலயும் என்ன செய்வாரு?
ஹீரோ.
பாட்டு பாடுவார்.
ம்.
அப்ப வந்து நம்மளுக்கு ஹீரோவுக்கு வந்து செயல்பாடு வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், பாட்டு பாடுதல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
பாடுறது. ம்.
சரிங்களா? இப்ப நம்ம ரெண்டு விதமா நம்பரை பார்க்கலாம்.
ம்.
இப்ப ஒரு ரெட்டை இலக்க எண் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்ப நாற்பதுன்னா நம்ம என்ன செய்யலாம்? நாலு வந்து யாரு? ஃபர்ஸ்ட் எண் வந்து நம்ம காரண பேர் எடுத்துக்கணும்.
சச்சின்னு.
ரெண்டாவது நம்பர் வந்து அந்த நம்பருக்குரிய ஆக்ஷன் எடுத்துக்கணும்.
ஓ!
இப்ப
ஃபர்ஸ்ட்டு வந்து காரணமும், ரெண்டாவது ஆக்ஷனும். ஆ.
ஆமா, இப்ப நாற்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலு வந்து சச்சின் டெண்டுல்கர், ரெண்டாவது நம்பர் ஜீரோ, ஜீரோ சச்சின் பாடுறாரு.
சச்சின்னு. ஆ. ஜீரோ சச்சின் பாடுற மாதிரி.
சச்சின் ஜீரோவுக்கு ஹீரோன்னு எடுத்துக்க கூடாது.
ஆ, ஆ. ஓகே.
ரெண்டாவது வரும்போது அதனுடைய ஆக்ஷனை தான் எடுத்துக்கணும்.
ஆக்ஷன் எடுத்துக்கணும். ஆ.
அப்ப வந்து சச்சின் டெண்டுல்கர் பாட்டு பாடுறாரு அப்படின்னா நாற்பது.
பாடுறாரு. ஆ, ஆ.
சரிங்களா? அப்ப இதே வந்து ஜீரோ நாலுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஹீரோ வந்து கிரிக்கெட் விளையாடுற மாதிரி.
ஜீரோக்கு என்ன? ஆஹ் ஆமா, ஒரு ஹீரோ வந்து கிரிக்கெட் பேட்டால அடிக்கிறாரு, பேட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ. ம்.
இப்ப நம்பர் மாறும்போது பாருங்க காட்சியே மாறி போயிடுது இல்லையா?
ஆமாமாங்க.
ஓகே, அப்ப ரெட்டை இலக்கம் என்ன நம்ம ஈஸியா இப்ப ஞாபகத்துல வச்சுக்கலாமா? ஓகே, நான் இன்னொரு நம்பர் சொல்றேன், உங்களால கரெக்டா சொல்ல முடியுதான்னு பாருங்க.
ஆ சரிங்க.
ஆஹ் எண்பத்தி மூன்று.
எண்பத்தி மூன்று எட்டு கால் பூச்சி. எட்டுன்னா எட்டு கால் பூச்சி.
ம் ஓகே.
ஆ மூணு அப்படிங்கிறது வந்து குரங்கு தவ்வுறது. எட்டு கால் பூச்சி வந்து தவ்விக்கிட்டு போற மாதிரி.
எட்டுக்கால் பூச்சி குரங்கு மாதிரி தவி தவி போகுது.
ம்.
ஒரு இப்ப இது ஒரு காட்சியை பார்க்க முடியுது இல்லைங்களா?
ஆமாமாங்க.
சரி, இப்ப மூன்று இலக்கம் என்ன வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அப்ப என்ன பண்றது? அப்ப நம்ம இன்னொரு சிஸ்டம் வேணும்.
ம்.
அது வந்து உயிர் அற்றவையா எடுத்துக்குவோம்.
மூணாவது வந்து உயிரற்றவை.
உயிர் அற்றவையா அதெல்லாமே வந்து என்னன்னா வடிவமைப்புல.
ம்.
ஒண்ணு வந்து ஒரு மூங்கி குச்சி.
ம்.
இந்த மூங்கி குச்சி என்ன வடிவமைப்புல இருக்கும்? ஒண்ணு,
ஒண்ணு குச்சி மாதிரி இருக்கும் அவ்வளோதான்.
அதான் ஒண்ணு ஒண்ணு மாதிரி இருக்கும் இல்லையா வடிவமைப்பு ஒண்ணு.
ஆமாங்க. ஆ.
ரெண்டுக்கு வந்து அருவாமனை.
ஆ.
அந்த காலத்துல அருவாமனை காய் வெட்டுறதுக்கு வச்சிருப்பாங்க இல்லைங்களா?
இப்ப ரெண்டு கூட வாத்து கூட வாத்து வரையறப்ப கூட ரெண்டு தானே வரும்.
ஆஹ் வாத்து வந்து உயிர் உள்ளவையா வந்துருது இல்ல?
ஓ! சரி, சரி, சரி. ஓகேங்க சார்.
ஆஹ் அதுக்கு அப்ப அதுவும் அதுவும் குழப்பிடும் நமக்கு.
ஆ, ஆ.
முதல் நம்பர் எல்லாமே உயிர் உள்ளவை. இப்ப இந்த மூணாவது நம்பர் வந்து உயிரற்றவையா வரணும் எல்லாம்.
ஓ! சரி, சரிங்க.
ஓகே, நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
ஆ.
பட் அந்த இது அந்த காரணத்துக்காக நம்ம வார்த்தை எடுத்துக்க வேண்டாம். மூன்றுக்கு வந்து மலையை வந்து நம்ம மூன்று போட்டோம்னா வெர்டிகலா அப்படி ரெண்டு வளைவு போடுவோம் இல்லைங்களா?
ஆமாமாங்க.
அதையே நீங்க வந்து ஹரிசாண்டலா போட்டீங்கன்னா, படுக்க வாட்டுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மலை மாதிரி இருக்கும் இல்லையா?
சூப்பரா ஆமா. மூணு. ஆமா.
ஓகே, மூன்று வந்து மலை, படுக்க வாட்டுல இருக்கிற மலை இல்லைங்களா?
ஆ, ஆ.
நாலுன்னு போட்டு கீழே ஒரு வளைவு போட்டோம்னா படகா இருக்கும். அப்ப ஒரு படகுக்குள்ள என்ன நம்பர் இருக்கு?
நாலு.
நாலு இருக்கு. அப்ப நாலுன்னா நம்ம படகு வச்சுக்கலாம்.
அ.
ஐந்து வந்து கொக்கி. இப்ப இந்த பெரிய வெயிட் எல்லாம் தூக்குறத பாத்துருப்பீங்க இல்லைங்களா கிரேன்ல?
ஆ, ஆமாங்க சார். பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம்.
அந்த கொக்கி என்ன அந்த கொக்கி என்ன வடிவமைப்புல இருக்கும்?
ஆ அஞ்சு மாரி தான் இருக்கும்.
அஞ்சு மாதிரி இருக்கும். அந்த கொக்கியை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
ஐந்துக்கு. ஆறுக்கு வந்து ஹாக்கி மட்டை.
ஹாக்கி மட்ட. ஆ ஓகே, ஓகே.
ஆஹ் ஹாக்கி மட்டை என்ன என்ன வடிவமைப்புல இருக்கு? சிக்ஸ்
நேரா குச்சி மாரி இருக்கும். கீழ மட்டும் வளைஞ்சு இருக்கும்.
வளைஞ்சிருக்கும். அது பார்க்க என்ன ஷேப்ல இருக்கும்? ஆறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ம், ம். ஜே மாதிரி.
ஓகே.
ஆ.
ஏழு கொடி மரம். கொடியும் அந்த மரமும் சேர்ந்தது.
ஆ ஏழு. ஆ.
கொடி மரம் ரெண்டும் சேர்ந்தா ஏழு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாமாங்க.
ஓகே. எட்டு வந்து மணல் கடிகாரம். அடுத்து ஒன்பது பனை ஓலை விசிறி. பனை ஓலை விசிறி தான் ஒன்பது மாதிரி இருக்கும். இந்த பிளாஸ்டிக் விசிறி கைப்பிடி நடுவுல வந்துடும்.
ஆமாமாங்க. ஆமாமாங்க. பனை ஓல விசிறி தான் ஓரத்துல இருக்கும்.
இந்த பனை ஓலை விசிறி வந்து கரெக்டா ஒன்பது மாதிரியே இருக்கும்.
ம்.
அடுத்து ஜீரோ வந்து கால்பந்து.
ஜீரோ கால்பந்து. ஓகேங்க சார்.
அப்போ உங்களுக்கு இப்ப இந்த இதுலயும் வந்து வந்துருச்சு இல்லையா? பத்து நம்பருக்கும் படம் வந்துருச்சு. ஆனா இது எல்லாமே உயிரற்றவை.
உயிரற்றவை. ஆ.
அப்ப முதல் நம்பர் வந்து உயிர் உள்ளவையா பாக்குறோம்.
ஆ ரெண்டாவது வந்து ஆக்ஷன்.
ரெண்டாவது எண் வந்து ஆக்ஷன்ல பாக்குறோம்.
மூணாவது வந்து உயிர் அற்றது.
மூணாவது வந்து உயிர் உயிரற்றவையா பாக்குறோம். ஒண்ணு என்னது உயிரற்றவையில? மூங்கி குச்சி.
ஓ மூங்கில் குச்சி. ஆ.
ரெண்டு அருவாள் மனை.
அருவாள்மன.
மூன்று மலை.
மூன்று மலை.
நான்கு படகு.
நாலு போட்டு.
ஓகே.
படகு.
ஐந்து
ஆ ஐந்து அந்த மூட்ட தூக்குற கொக்கி.
கொக்கி. உம் ஆறு
ஆறு ஆறு வந்து ஹாக்கி பேட்டு மட்டு.
ஹாக்கி ஸ்டிக் இது ஆக்சுவலா.
ஆ ஹாக்கி ஸ்டிக்கு.
ஏழு கொடி மரம்.
கொடிமரம்.
எட்டு மணல் கடிகாரம்.
மணல் கடிகாரம்.
ஒன்பது விசிறி.
ஒன்பது பனை ஓல விசிறி.
ஜீரோ
ஜீரோ வந்து கால்பந்து.
கால்பந்து. ஓகே. இப்ப நான் ஒரு மூன்று இலக்க எண் சொன்னேன்னா உங்களால கரெக்டா சொல்ல முடியணும்.
ஆமாங்க.
நூத்தி நாற்பத்தி ஏழு.
நூத்தி நாப்பத்தி ஏழு அப்படின்னா, ஆ ஒரு ராஜா, ஃபர்ஸ்ட்டு ராஜா, ரெண்டாவது வந்து ஆக்ஷன் சொல்லணும்.
ஒண்ணு என்னது? ஆமா. நாலுக்கு என்ன ஆக்ஷனு?
சச்சின் வந்து பேட் விளையாடுறது.
ஆஹ் அப்ப சச்சின் சொல்லக்கூடாதுங்க, ராஜா வந்து பேட்ல அடிக்கிறாரு.
இல்ல அ ராஜா பேட் விளையாடுறாரு.
ஆஹ் கடைசி நம்பர் ஏழு.
ஏழு அந்த பேட் விளையாடுறபோது, அந்த பால் வந்து கொடிமரத்து வரைக்கும் போகுதுன்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆஹ் அப்படி இல்லைன்னா ஒரு ராஜா பேட் எடுத்து கொடி மரத்தை அடிக்கிறாரு. ஈஸியா போயிடுச்சு இல்லைங்களா?
ம், ம். சரி, சரிங்க.
ஒரு ராஜா ஆஹ் பேட்டால கொடி மரத்தை அடிக்கிறாரு.
கொடிமரத்த கொடி மரத்த அடிக்குது.
ஓகே, இது கொஞ்சம் பழகிட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியா போயிடும், இயற்கையா வந்துடும் அது. இப்ப நீங்க முதல் முறை செய்யறதுனால நீங்க தேடி தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ சரி. கொஞ்சம் தேடி தேடி திணறி திணறி தான் இது பண்றோம். ம்.
ஆஹ் பட் ஒரு தடவைக்கு மூணு தடவை பண்ணிட்டீங்கன்னா அப்புறமே அது அப்படியே நேச்சுரலா பழக்கமா நீங்க யோசிக்காமலே உங்க பிரெயின் அதுவே பண்ணிக்க ஆரம்பிச்சு.
ஆமாமாங்க.
ஓகே, இப்ப நாலாவது எண் வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அது வந்து நம்ம இப்போ எல்லாமே இதெல்லாம் தமிழ்ல நம்ம பார்த்திருக்கோம். நம்ம வந்து இப்போ ஒரு ஆங்கிலத்துல வந்து அந்த ரைமிங் வேர்ட்ஸா எடுத்துக்கலாம்.
ஆ.
One bun, two shoe, three trees வச்சுக்கோங்க.
One bun. ஆ. Two shoe.
Three three trees, four door, okay, five hive.
ம். Four door. ஆ. High.
ஹைவ்னா அந்த தேன்கூடு.
ஆ சரிங்க.
கரெக்டா இருக்கு இல்லைங்களா? ரைமிங்கா இருக்கு இல்லையா? தேன்கூடு படமா பார்க்க முடியும் இல்லையா?
ஆமாங்க.
Okay, six mix.
Six mix. ஆ.
மிக்ஸ்னா நம்ம மிக்ஸி ஞாபகத்துல வச்சுக்கலாம் சிக்ஸுக்கு.
ம்.
Seven heaven.
ம்.
Okay, eight weight, ஒருத்தர் வெயிட் லிஃப்ட் பண்ற மாதிரி பார்க்கலாம். எயிட் வெயிட் சரிங்களா?
ஆ. ஆ. சரிங்க.
நைன் வந்து wine, nine wine.
wine. ஆ. ம்.
Zero bureau.
Zero பீரோ. ஆ.
இது எல்லாமே ஆங்கில.